ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய வீட்டு தோட்டத்தில் தக்காளி விட ஆரம்பிச்சிருச்சு. அது பாட்டுக்கு இயற்கையான முறையில் எந்த ஒரு ரசாயன உரங்களோ பூச்சிக்கொல்லி மருந்துகளோ இல்லாமல் நம்ம பயன்படுத்திட்டு இருக்காங்க. வெண்டங்காய் ஒரு அறுவடை எடுத்தாச்சு, மறுப்பு விட்டு மறுபடியும் காய் விட்டுட்டு இருக்குது. கத்திரிக்காய் தான் இன்னும் வரல. அதுமாரி பாருங்கள், கடுகு செடி, கொத்தரங்காய், முள்ளங்கிலாம் ஃபுல்லாக பிடுங்கி எடுத்தாச்சு. அது முடிஞ்சிருச்சு, மறுபடியும் செடி வைக்கணும். ஆனால் கொத்தரங்காய் இப்போ தான் நேற்று சாம்பார் வச்சேங்க. இன்னும் ஒரு 2 நாளைக்கு அந்தாண்ட மறுபடியும் முத்திடும், அதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு தக்காளி தான் இன்னும் பழுக்கலை. ஆனால் காய் பாருங்கள் நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. கொத்து கொத்தா, சும்மா ஒரு கொத்தில் பாருங்கள் எத்தனை காய் தெரியுதுங்களா? மொத்தம் 5 காய், ஒரே ஒரு கொத்தில் 5 காய். இது வந்து நாட்டு தக்காளி இல்லைங்க, ஓகேங்களா? ஹைப்ரிட்டு தான் விதை. நான் நாட்டு தக்காளி விதைன்னு சொல்லி ஆர்டர் போட்டால் பார்த்தா ஹைப்ரிட் மாரி தெரியுது. இல்லை இதுவும் தக்காளி விதை வகையில் ஒன்றா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக இதில் வந்து என்னென்னா கோழி தொல்லை தான் பெருந்தொல்லையாக இருக்குது, சமாளிக்க முடியல. நல்லா கொத்தி கொத்தி கொத்தின்னு கொத்தி போட்டுறாங்க. நம்ம ஆட்டு தொல்லை, கோழி தொல்லை, இதுமாரி. இந்த கருப்பச்சி இருக்கா பாருங்கள், ஃபுல்லாக நாசம் பண்ணிடுறா பாருங்கள். இது வந்து ஆடு கடித்து இழுத்து பிச்சு போட்டு போயிடுச்சு. பிரண்டை செடியும் நல்லா வந்துருச்சுங்க பாருங்க. இங்கே தக்காளி அதேமாரி பாருங்கள் பூச்சி அடிக்குது. ஆனால் இதுக்கு நம்ம எதுனாலும் பண்ணலாம். ஆனால் நமக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னும் அனுபவம் இல்லை, அதேமாதிரி டைமும் இல்லை. நான் நெக்ஸ்ட் டைம் பக்காவாக ரெடி பண்ணுவேன். இது டெஸ்டிங் அடிப்படையில் போட்டது. அடுத்த டைம் வந்து பக்காவாக நான் ரெடி பண்ணிடுவேன். அதாவது பஞ்சகாவியம், மீனமிலம் இதுவுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் 6 தக்காளி விட்டுருக்குதுங்க. ஒரே ஒரு கொத்தில் 6 தக்காளி, ஒரு செடியில் அதுமாரி 6 6 இருக்குது. ஏகப்பட்டது ஒரு செடிக்கே வரும் போல இருக்குது. ஒரு 2 கிலோ 3 கிலோ ஒரு செடிக்கே வரும் போல இருக்குது. இந்த கோழிக்கிட்ட இருந்து மட்டும் நம்ம காப்பாற்றிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து இயற்கையான முறையிலே நாமளே விளைய வச்சுட்டு இருக்கிறோங்க. இது நமக்கு ஒரு பக்கம் பொருளாதாரத்தை மிச்சப்படுத்துது. சந்தைக்கு போய் நம்ம காய்கறி வாங்குற காசு மிச்சம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.